ஹாய் கைஸ், ஆல்ரெடி எஃப்எம்பின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம். இந்த வீடியோல எஃப்எம்பில இருக்கிற அளவுகளை எப்படி சென்டா கன்வெர்ட் பண்றதுன்னு சொல்லி பார்ப்போம். எஃப்எம்பியை பொறுத்த வரைக்கும் அதோட அளவுகள் வந்து மீட்டர்ல தான் குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ மீட்டர்ல இருந்து எப்படி சதுர மீட்டரா மாத்தி சதுர மீட்டர்ல இருந்து எப்படி சென்டா கால்குலேட் பண்றதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எஃப்எம்பி எடுத்துக்குவோம். இந்த எஃப்எம்பில பாத்தீங்கன்னா இந்த பகுதியை ஏனும் இந்த பகுதியை பின்னு வச்சுக்கோ, இந்த பகுதியை சி, இந்த பகுதி டின்னு வச்சுக்கோ. இப்ப ஏவையும் பியும் கூட்டணும். பன்னெண்டு புள்ளி ரெண்டு பிளஸ் பன்னெண்டு புள்ளி நாலு, இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு புள்ளி ஆறு வேல்யூ கிடைக்கும். அந்த கிடைச்ச வேல்யூவை ரெண்டால வகுத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு புள்ளி மூணுங்கிற வேல்யூ கிடைக்கும். அப்படியே சி பிளஸ் டி ஒன்பது புள்ளி ஆறு பிளஸ் ஒன்பது புள்ளி ஜீரோவையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு புள்ளி ஆறுங்கிற வேல்யூ கிடைக்கும். அந்த பதினெட்டு புள்ளி ஆறை ரெண்டால வகுத்தீங்கன்னா ஒன்பது புள்ளி மூணுங்கிற வேல்யூ கிடைக்கும். கிடைச்ச வேல்யூவை நீங்க மல்டிப்ளை பண்ணீங்கன்னா, அதாவது பன்னெண்டு புள்ளி மூணு இன்ட்டு ஒன்பது புள்ளி மூணுன்னு மல்டிப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கிற ஆன்சர் வந்து நூத்தி பதினாலு சதுர மீட்டர் கிடைக்கும். இந்த நூத்தி பதினாலு சதுர மீட்டரை ஏர்ஸா மாத்தணும்னா கடைசி ரெண்டு இலக்கத்துல இருந்து புள்ளி வச்சீங்கன்னா ஒரு ஏர்ஸ் பதினாலு சதுர மீட்டரா மாறும். அதுவே இந்த நூத்தி பதினாலு சதுர மீட்டரை நீங்க சென்டா கன்வெர்ட் பண்ணணும்னா நூத்தி பதினாலு வகுத்தல் நாற்பது புள்ளி அஞ்சு ஜீரோவோட வகுத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து ரெண்டு புள்ளி எட்டு ஒன்னு சென்ட். இதே வேல்யூ வந்து உங்களுக்கு பட்டாவிலையும் இருக்கணும். ஒருவேளை பட்டாவிலையும் எஃப்எம்பிலையும் இருக்கிற அளவு மாறி இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னு சொல்லி நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். Thank you.